உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்குநாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த காணொலியில எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, சமீபத்துல பெருந்துறையில ஒரு maanadu நடக்குது. அந்த மாநாட்டுல ஒரு விரும்பத்தக்காத வகையில ஒரு பேச்சை ஒரு நபர் பேசியிருந்தார். ஒரு 2-3 பேர் பேசியிருந்தாங்க. எல்லாமே லெட்டர் பேட் அமைப்புகள் இருந்தாலும் அதுல அந்த பொல்லான் பேரவை அப்படின்னு வச்சுக்கிட்டு தொடர்ந்து அந்த அரச்சலூர் பகுதியில் வாழக்கூடிய வேட்டுக்கொண்டர்களுக்கும் வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கும் இந்த PCR மூலமாக சில முரணை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற வடிவேல் ராம் அவர்கிட்ட தான் பேசியிருந்தோம். அவருமே யாரையாவது நான் புண்படுத்தி இருந்தால் அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேங்கன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அங்கே பேசின பேச்சுங்கிறது ரொம்ப அநாகரிகமான பேச்சாக இருந்தது. அவருக்கு வரலாறு தொட்டு இந்த Kongu பகுதியில் மாதாரி அருந்ததியர்களும் கொங்கு வேளாள கவுண்டர்களும் எப்படி வாழ்ந்தாங்க இணக்கமா அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லியிருந்தோம். சில தகவல்களை சொல்லவும் மறந்துட்டோம், அதை முன்னாடியே நாங்கள் சொல்லிடுறோம். முன்பொரு காலத்துல கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் பகுதிகளில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தில் ஆண் குழந்தை பிறந்தால் கண்டிப்பா முதல்ல அந்த குழந்தைய யார் கையில கொடுப்பாங்கன்னா பெத்த அம்மா கையிலையோ இல்லை அந்த பையனோட அம்மாவோ இல்லை அந்த பொண்ணோட அம்மா கையிலையோ எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மாதாரி யாராவது இருக்காங்களான்னு கூப்பிடுங்கன்னு கூப்பிட்டு மாதாரி சமூகத்தை சார்ந்த பெண்ணின் கையில கொடுத்துட்டு தான் அந்த ஆண் குழந்தையோ இல்லை பெண் குழந்தையோ நம்ம அந்த குழந்தைக்கு உறவினர்களே வாங்கிக்குவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு யோசிச்சு பாருங்க. பிற பகுதியில தொட்டாலே தீட்டுன்னு சொல்லும்போது என் வம்சத்துல ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய முதல்ல தொடர உரிமையே நாங்க Kongu அருந்ததியர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்திருக்கோம். இன்றும் அந்த சாங்கியம் சில பகுதிகளில் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அந்த சாங்கியம் நடைமுறையிலேயே இருந்ததாகவும் பெரியவங்க ஆதாரத்தோட எங்களுக்கு கொடுத்த தகவல் எங்களுக்கு உண்மையாலுமே மெய்சில் இருக்கும் வகையில் இருந்தது. பிற பகுதியில் இருக்கும் அருந்ததியர்களை விட இந்த Kongu பகுதியில் இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் கொஞ்சம் மாறுபட்டு இருப்பாங்க. காரணம், அவர்கள் தங்களை குல முறைகளுக்குள் கூட்ட முறைகளுக்குள் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் காணியை சார்ந்து வாழ்ந்தா அவங்க அந்த காணியின் கூட்டத்தையே தங்களுடைய கூட்டமாகவும் சொல்லிக்குவாங்க. அவர்களின் மீது எங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. எங்கள் பகுதியில் வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர்கள் இந்த Kongu அருந்ததியர்களை தங்களுக்கு விசுவாசமான ஒரு இனக்குழுவாய் இன்று வரை மனதளவில் நாங்கள் நேசிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த இணக்கத்துக்கெல்லாம் இது போன்ற சில நபர்கள் வந்து அவங்களுக்கே தெரியாம, தெரிஞ்சு செய்ய போறதில்ல, தெரியாம ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் பேசினால் இது போன்ற எதிர்விளைவுகளும் இருக்கத்தான் செய்யும். எந்த அரசாங்கமும் காவல்துறையும் யாருக்கும் எதிரானவர்களாக இருப்பதில்லை. ஆனா இது போன்ற சில நபர்கள் ஒரு சமூகத்தின் பெயரை வைத்துக்கொண்டு அது யாராவது சொல்லி செய்யறாங்களா இல்லை அவங்களையெல்லாம் யார் ஏஜென்ட்டா வச்சு இயக்குறாங்கன்னு தெரியல. பலர் பல்வேறு தகவல் கொடுக்குறாங்க. இதை பத்தி நம்ம சிந்திச்சோம்னாலே. ஸோ அதையெல்லாம் கடந்துட்டு பார்த்தோம்னா அந்த மேடையில ஒரு சிலர் ஆனால் நாகரிகமா பேசிட்டு அமர்ந்தாங்க. அந்த விழாவை ஒருங்கிணைத்த ராஜ் கவுண்டர் கூட பிற மேடைகளிலோ இல்லை மீடியாவிலையோ பேசுகிற அவ்வளோ வன்மத்தை கக்கல. ஆனால் ஒரு சில வார்த்தைகள் தப்பாக பேசியிருந்தார். அதையும் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் நம்ம பர்பஸ்ஃபுல்லாக போய் தேவையில்லாமல் ஏன் போய் அவரை வந்து நம்ம குறை சொல்லணும்? ஆனால் அவர் நான் சார்ந்த சமூகத்தை எதுக்கிறதுக்கு திராணி இருக்காங்கிற தோணிலெல்லாம் பேசியிருக்கார். குத்திக்கிட்டு இறந்துட்டாங்க, நீங்க வந்து பெஞ்ச் கடியில போய் தவிழ்ந்துட்டு போனீங்க, உனக்கு பிடிக்கலையா எடப்பாடி திட்டு, Annamalai திட்டு, தனிப்பட்ட மனிதர்களை திட்டிட்டு போ. அந்த கட்சியை சார்ந்தவங்க உனக்கு விளக்கம் கொடுப்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. ஒரு சமூகத்தை நீ எதுக்கு இழுக்கிற? அப்போ உங்களுடைய அஜெண்டா என்ன? அதைத்தான் இந்த சமூகம் கேட்குது. இப்போ வேடுகொன்ற சமூகத்தில் யாராவது ஒருவர் சின்ன தவறு செஞ்சுட்டா அந்த சமூகத்தையே நம்ம எப்படி குறை சொல்ல முடியாது? முட்டாள்தனம் இல்லையா? அதனாலதான் அந்த தனிநபரை மட்டும் நம்ம சொல்றோம். வெட்டுக்கொண்டு சமூகம் எங்களோடு இணக்கமாக வாழும் சமூகம். அதே போலவே தான் அருந்ததியர்களும் நாடார்களும் பிற குடிகள் அனைத்தும். ஏன் இன்னும் நாடார் சமூகத்துக்கெல்லாம் கோண மூப்பன் என்பவரினுடைய சிலையை இன்னும் ஆனூர் அம்மன் கோவில்ல வச்சு வணங்குறோம். புரியுதுங்களா? இன்டைரக்ட் மீன்ல அந்த மாநாட்டில் பேசிய ஒரு மா வீரர்களான மா மன்னர்களான பொன்னர் சங்கரை தான் பெரும்பாலும் நாடார்கள் அண்ணன்மார்களை தங்களுடைய குலதெய்வமா வணங்குவாங்க எங்க Kongu நாடார்கள். எங்க Kongu நாடார்கள் அவங்கள நாங்கள் ஒருபோது விட்டு கொடுத்துட முடியாது. இந்த சதா, இந்த வடிவேல் ராமன் இவங்கெல்லாம் வந்துட்டு எதுக்கு இப்படி பேசுறாங்கன்னே தெரியல. அதே திரு நாகராஜன் வந்து பேசியிருந்தார், ரொம்ப ஜென்யூனா பேசிட்டு, தொட்டி நாயக்கர் சமூகத்தை சார்ந்த விடுதலை களம் கட்சியின் தலைவர் ரொம்ப ஜென்யூனா பேசிட்டு இவங்களுக்கான பிரதித்துவம் கிடைக்கணும், அதானங்க நியாயம். பொன் விஸ்வநாதன் ஒருத்தர் பேசியிருந்தார், அவர் கூட பெரிய முரணான கருத்துக்களை தெரிவிக்கல. செட்டியார் பேரவைன்னு ஒருத்தர் பேசியிருந்தார், அவர் சில முரணான கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் அவர் முழுமையான வரலாறை சொல்லாத போயிட்டார். அது ஒரு வருத்தம் இருக்குது எங்களுக்கு. இருந்தாலும் அவர் பேச்சுல கூட ஒரு அநாகரிகம் தெரியல. ஆனா இவர்கள் குறிப்பிட்ட இரண்டு பேரும் அந்த மாநாட்டு மேடையில் தவறாக பேசும்போது அந்த மாநாட்டை ஒருங்கிணைத்த ராஜ்கவுண்டரோ இல்ல அந்த புதிய திராவிட கட்சியினுடைய நிர்வாகிகளோ போய் அவரை பாதியில தடுத்திருந்து இப்படி பேசாதீங்க, இது இணக்கத்தை கெடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர்கள் மீதான மதிப்பு எங்களுக்கு உளமாற இன்னும் அதிகரிச்சிருக்கும். அதைத்தான் சொல்றோம். அந்த கட்சி சார்ந்தவங்க மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் சில பேர்கிட்ட நம்ம பேசும்போது அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கத்துக்கு பதில் விளக்கம் அவங்களுக்கே ஃபோன் பண்ணி நம்ம கொடுக்கும்போது நான் அவங்க எல்லாமே விரும்புறது இணக்கத்தை தான். ஸோ வேட்டுக்கொண்டு சமூகத்தை தாண்டி அந்த அமைப்பில் புதிய திராவிட அமைப்பில் பயணிக்கக்கூடிய vettuva Gounder இன உறவுகளும், இன உணர்வுங்கிறது தாய்ப்பாலை போன்றதுங்க, தூய்மையானது. எல்லா இனத்துக்கும் அந்த இன உணர்வு இருக்கும். அதே போலவே அந்த இனக்குழுவில் இருப்பவர்களும் விரும்புவது இணக்கத்தை தான். பின்வருமாறு வடிவேல் ராமனோடு நாங்கள் உரையாடிய அந்த உரையாடலை உங்களுக்கு கொடுக்குறோம். அதுலேயும் அவரை வன்மத்தோட கக்கணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லைங்க. அவரும் மாறி திருந்தி வந்தால் உண்மையாக நாங்கள் உளமாற ரசிப்போம், ஏற்றுப்போம், அவ்வளவுதான். ஏன்னா பிற பகுதியில் யாரோ ஒருத்தர் வளர்வதை விட என் பகுதியில் வாழக்கூடிய வேட்டூர் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் வளர்ந்து வந்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். இது ஏதோ வார்த்தைகளுக்காக பேசுறதில்லை, மனமாற பேசுறோம். அதே போல எங்க சமூகத்திலிருந்து, எங்க பகுதியிலிருந்து ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருவர் வந்து நாடார் சமூகத்தையே தமிழ்நாடு பூரா வாழக்கூடிய நாடார்களுக்கே தலைமையேற்றிருந்தா எங்களுக்கு மகிழ்ச்சி. அதே போலதான் அருந்ததி சமூகத்திலையும் தென் மாவட்டத்திலிருந்து இங்க வந்து தலைமையை தேடுவதை விட இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர்கள்லயே ஒரு தலைவர் முன்னிருந்து வந்தா எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
உளமாற நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், என் மண்ணிலிருந்து வரட்டுமே அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த Kongu பகுதியில் ஒரு உழைக்கும் சமூகமாய் அனைவரையும் அரவணைச்சு வாழ்றோம். அப்படிப்பட்ட சமூகங்களை தவறா பேசாம இணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இனி வரும் காலங்களில் நடந்து கொள்வோம்.
சொல்லுங்க
ஐயா சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
இல்லை, நீங்க அங்க பிரயோகிச்ச வார்த்தைகள் நாகரிகமா இருந்ததுங்களா?
இல்லை, நான் என்ன ஒன்றும் ரொம்ப அநாகரிகமெல்லாம் எதுவும் பேசலீங்களே.
அது சரியா? ஒரு நிமிஷம் நீங்க பேசுனதே ஒரு தடவை திரும்ப கேளுங்க. இல்லை உங்க வீட்டில் யாராவது பெண்கள் இருந்தா, இல்லை மனைவிகள் இருந்தா, உங்க பக்கத்துல யாராவது சொந்தக்காரங்க இருந்தா போட்டு காட்டுங்க, அது நாகரிகமா இருக்கான்னு அவங்களே சொல்லட்டும்.
ம். இல்லை, நாம் என்ன என்ன ஆ ஆ ம்
ஏன்னா இல்லைங்க ஐயா, ஒன்னே ஒன்று தான், உங்களுக்கான ஸ்பேஸும் மதிப்பும் கொடுத்து நான் பேசுகிறேன்.
சரிங்க. ம்.
நமக்கான ஒரே ஒரு தெளிவை கொடுக்கும் இடம் படிப்பு மட்டும்தான்.
ஆமாங்க. ம்.
அந்த படிப்பை நோக்கி தான் எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா. ம்
ஆனால் நீங்கள் பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுங்களா?
ம்
நீங்களாம் ஏன்டா படிக்கிறீங்க, மீண்டும் எங்களோடலாம் சண்டைக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
ம்.
தவறா நினைக்காதீங்க இப்படி சொல்றேன்ட்டு ரொம்ப மன வருத்தத்தோட பதிவு பண்றேன்.
அப்படியா? இல்லை இல்லைங்க, இல்லை இல்லைங்க. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம அதில் வந்து அந்த நிலங்களை பற்றி பேசுகிறப்ப இந்த மாதிரி காடு வந்து எல்லா சாதி பேர்லேயும் காடு இருக்குது, இந்த சாதி பேர்ல காடு இருக்கான்னு நான் கேட்டிருந்தேன். அது சொல்ல அதானே சொல்ல வரேங்க.
ஏழாம்
ஆ ஆ
நூற்றாண்டுல தகடூர் பகுதியில கிடைத்த கல்வெட்டு பற்றி தெரியுங்களா?
ஆ ஆமாங்க. ஆ ஆ தெரியாது.
என்ன ஆமாங்க சொல்லுங்க.
தகடூர் கேள்விப்பட்டிருக்கேன். தகடூர் தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆ ஆ ம்
மணியங்குல வேளாளர் காமிண்டன் என்ற பெயர் வரித்த கல்வெட்டு பத்தி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். இல்லைங்க ஐயா, அதில் ஓரளவுக்கு புலவர் ராசையா எழுதின புக் ஓரளவுக்கு படிச்சிருக்கிறேங்க. ஆனால் இதெல்லாம் நான்
ஐயா எந்த புக்கு படிச்சீங்க சொல்லுங்க? புலவர் ராசையா எழுதுனது.
அந்த Kongu வேளாளர்கள் வரலாறுன்னு சொல்லி ஒரு புக்கு படிச்சிருக்கிறேங்க. ம்.
சரி, அந்த புக்கில் என்ன தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஓரளவுக்கு அதான் குளங்கள், வழிபாட்டு முறைகள், அப்புறம் விவசாய பெருங்குடிகள், இதெல்லாம் ஒரு
arunthathiyar சமூகத்தில் எத்தனை பிரிவு இருக்குன்னாவது உங்களுக்கு தெரியுங்களா? சமகாலத்தில்
ஆ தெரியும் தெரியுங்க ஐயா. ஆ
ஏன்னா பிரிவு இருக்கு சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, நாம தெரிஞ்சுக்குவோம்.
எங்களுதுல
நமக்கு பெரிய அளவுல நான் எனக்கு குலதெய்வ நம்பிக்கை மட்டும்தாங்க, ஓப்பனா பேசுறேன், குலதெய்வ நம்பிக்கை மட்டும்தான், என் முன்னோரை நான் வழிபடுறேங்கிற நம்பிக்கை மட்டும்தான்.
இல்லை, எங்களுது வந்து என்ன இல்லைங்க, அது வந்து ஐயா அதேதாங்க. ம் ஆமாம் இங்கே சரி சரி.
அதனால தான் உங்களை தோழர்னு சொல்லி அழைச்சேன். நீங்க சொல்லுங்க
இங்கே arunthathiyar உட்பிரிவு வந்து இங்கே இந்த பகுதியில் மேற்கு மாவட்டங்களில் வந்து ஆமாங்க.
ஐயா. Kongu அருந்ததியர்னு உண்டு, ரெட்டி அருந்ததியர்னு உண்டு, கொண்டாரெட்டி அருந்ததியர்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில்.
ம் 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 ம்
அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பெண் கொடுத்து கட்டிக்க மாட்டாங்க, நிறைய முரண் இருக்கும்.
ம் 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 ஆமாங்க. ம்
இருந்தாலும் எங்கள் பகுதியில் ரஜபுத்திரர்களுக்கு பிறகு இந்த வேளிர் மரபை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தோளால் செய்யப்படும் காலணியை கொண்டு வந்து கல்யாணம் முடிந்ததுக்கு அப்புறம் போடுவாங்க.
ஆ ம் ம்
அவங்கள தொட்டு பரிவட்டம் கட்டி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
ம்.
அவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு கொண்ட ஒரு இனக்குழு இருக்குன்னா இந்த Kongu பகுதியில் அது ராஜஸ்தான்ல ரஜபுத்திரர்களுக்கு சொல்லுவாங்க.
சரி சரி. ம் ம் ஆ
அதன் பிறகு இந்த பகுதியில் இந்த சமூகங்களுக்கு மட்டுமே உண்டுங்க.
கரெக்டுங்க.
அதுக்குன்னு அவங்கள வந்து வெறுத்தொதுக்கியோ அப்படி இருக்காது.
ம் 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 ம்.
தொட்டு பரிவட்டம் கட்டி விடுவாங்க அவங்க நெத்தியில, பழைய முறைப்படி பார்த்தா.
அதான். ம்
தொட்டு அவங்க நெத்தியில பெரியவங்க வந்து பரிவட்டம் கட்டிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்லிட்டு அந்த தோளால் செய்யப்பட்ட புது காணொலியை கொடுத்து அந்த ஒரு காலனியை கொடுத்ததற்காக அவர்களுக்கு சன்மானம் கொடுப்பாங்க. அதுக்கு அவங்க திரும்பி எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க, நல்லாரு அப்படின்ட்டு. அந்த ஒரு நிகழ்வெல்லாம் எங்கேயுமே நீங்க பாத்திர முடியாது. நீங்க மேடையில ஏறிட்டீங்க, மேடையில எதை பேசணும்னு தெரிஞ்சு பேசுனீங்களா தெரியலையான்னு தெரியல. எனக்கு காடு இருக்கு, உனக்கு காடு இருக்கு. நாங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தியலா சீமான் அவர்கள் பேசின கருத்தை நாங்க ஆதரிக்கவே இல்லை, ரொம்ப எதிர்த்தோம். காரணம், எங்க பகுதியில எங்களோடு உடைத்து வாழ்ற மக்கள், எனக்கும் வேர்வையின் வாசம் தெரியும், அவங்களுக்கும் வேர்வையின் வாசம் தெரியும். நாங்க பிற பகுதியில் இருக்கிற மாதிரி அப்படியே வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு அப்படியே நின்றுட்டு படத்தில் காட்டுற மாதிரி இருக்க மாட்டோம். நாங்களும் சேர்ந்து காட்டுல வேலை செய்வோம். 40 வருடங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு பண்ணையங்களிலும் ஒவ்வொரு காடுகளிலும் அருந்ததியர்குடியை சார்ந்த இளைஞர்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அன்னைக்கு உணவுக்கே பஞ்சம். எங்க வீட்லயே அரிசி சாப்பாடு இருக்காது, கம்பு கேழ்வரகு தான், சோளச்சோறு தான். அன்னைக்கு என் அப்பாவுக்கு 4 டவுசர் வாங்கி கொடுத்தா அதே என்னுடைய பண்ணையத்தில் சேர்த்து விடப்பட்ட அந்த குப்பனுக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு பெயரை கொண்டவர்களுக்கோ அவங்களுக்கும் அதே அளவு எண்ணிக்கையிலான ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்க பகுதி நாமக்கல் பகுதியில் இருந்தது. இன்னைக்கும் அதனுடைய தொடர்ச்சி தான். நாங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் அருந்ததியர்களை கூட்டி வந்து கூட வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஒரு 4 லாரி ஒரு டிரான்ஸ்போர்ட்ல ஓடிட்டு இருக்குன்னா அதுல ஒரு லாரி அவங்க கிட்ட விசுவாசமா இருக்க அருந்ததி சமூகத்துக்காரங்களுக்கு ஓடும். அதுல வர்ற வருமானத்தை அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க. நாகரிகம்னா நாகரிகத்தோட தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிறோம். தொழில் வளத்துல நீங்க தமிழ்நாடு பூரா ஆய்வு பண்ணுங்க, அருந்ததி சமூகம் பிற பகுதிகளில் வாழ்வதை விட இந்த Kongu பகுதியில் மட்டுமே செழிப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ்றாங்க. முன்பொரு காலத்தில் வேண்டுமானால் இந்த சாதிய அடுக்குமுறையெல்லாம் கோளூன்றி இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கெல்லாம் அதெல்லாம் இருந்தாலும் இல்லாததை போல ஒரு சூழல் தான் இங்கே நிலவிக்கிட்டு இருக்கும். காரணம், பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னேறும் போது it's a virtual community. நாங்கள் முன்னேறும் போது எங்களோடு வாழும் சமூகங்களையும் முன்னேற்றிக்கிட்டே இருப்போம். அவனுடைய உழைப்பை மட்டும் அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டு அவனை தூக்கி எறிகிறது என் சமூகத்தினுடைய மாண்பே கிடையாது. எனக்கு சாதிகளை கடந்து விசுவாசமா இருக்காங்களா அவங்களுக்கு உண்டான மரியாதையும் அழகையும் கொடுத்து அழகு பார்க்குற சமூகம் நாங்க.
ஐயா, நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் பேர் போனது மாவீரன் பொல்லான். பொல்லானுடைய வாரிசுகள் நாங்கெல்லாங்க.
இங்க பாருங்க ஐயா, நீங்க பொல்லான் பேரவைன்னு வச்சிருக்கிறீங்க, அதனால சொல்றீங்க.
பொல்லானும் தீரன் சின்னமலையும் பொல்லான். ம்
பொல்லான் எனும் நல்லவர் கண்டிப்பாக தினம் ஒரு புது காலனியை கொண்டு வந்து theeran சின்னமலைக்கு கொடுப்பார்.
ம் ம்
அதில் துப்பு சீட்டு இருந்ததாக தான் இதுவரைக்கும் எழுதின அத்தனை எழுத்தாளர்களும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் உளவு பிரிவு தளபதியாய் செயல்பட்டவர் சுபேதார் வேலப்பன்னு தான் குறிப்பிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சுபேதார் வேலப்பனுடைய வீரத்தை நம்ம எங்க கொண்டு போய் வைக்கிறதுங்க?
கரெக்ட். ம் கரெக்ட் கரெக்ட்.
உயிர் தியாகம் பண்ண சுபேதார் வேலப்பனை தூக்கி எறிஞ்சிடலாங்களா?
ம் முடியும் முடியும்.
அவருக்கும் முக்கியத்துவம் கிடைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஸோ பொல்லானை யாருமே நாங்கள் வந்து குறைத்து மதிப்பிட்டோ பொல்லானை கேவலமாலாம் பேசல. தினம் சுபேதார் வேலப்பன் கொண்டு வந்து அந்த செருப்பில் செருவும் செய்தியை கொண்டு வந்து theeran சின்னமலைக்கு கொடுத்தவர் பொல்லான்.
ம்.
அதில் மாறுபட்ட கருத்தே எங்களுக்கு இல்லைங்க. வரலாற்று ஆய்வாளர் இன்னைக்கு வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை தாண்டியும் இன்னும் வரலாறு இருக்குன்னு யாராவது பதிவு பண்ணால் அதையும் நாங்கள் ரசிக்கிறோம், ஏற்றுக்கிறோம்.
சரி சரி.
எல்லா சமூகத்தையும் அரவணைத்து தான் theeran சின்னமலை போரிட்டு இருக்கார். மொண்டி சிலம்ப கவுண்டர், பரமத்தி அப்புச்சி கவுண்டர், சோமன் படையாச்சி, துண்டாஜித் கான், இப்படி பல்வேறு பாளையக்காரர்கள் அவரோடு உடன் நின்னாங்க.
அதுதான் வரலாறு. ம். ஆமாம்
தப்பண்ண நாயக்கர், இப்படி பல பேர் நின்னாங்க. ஒரு காலத்தில் theeran சின்னமலையின் வாழ்க்கை, theeran சின்னமலைன்னு ஒருத்தர் இருந்தாரான்னு கேள்வி கேட்டவங்க எல்லாருமே பின்னாளில் கிடைக்கப்பட்ட ஆதாரங்களை வைத்துக்கொண்டு அவர் இருந்தார் என்பதை மனதார ஏற்றுக்கொள்றாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள்லாம் இன்னைக்கு பேசுறதும் பண்றதும் ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குதுங்க. ஒரு பொது வெளியிலிருந்து நாங்களாம் எந்த அரசியல் கட்சியிலுமே இல்லைங்க.
சரி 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 சரி.
ஆனால் இதை ஜஸ்ட் ஜென்ரலாக பார்க்கும்போது உங்களுடைய வீடியோ கிளிப்பை மட்டும் ஒரு குரூப்பில் அனுப்பியிருந்தாங்க.
ம். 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 ம்.
யார் அது இப்படி பேசிட்டு திரியிற அப்படின்னு நினச்சோம்.
ம். ம். ம்.
ஏற்கனவே ஒரே ஒரு மீட்டிங்கில் மேட்டுப்பாளையத்தில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லி காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆமாம் ஆமாங்க.
இந்தந்த சமூகத்தை இதெல்லாம் நடக்கட்டும்னு அதை பேசினவர் ஏதோ ஒரு டெல்டா மாவட்டத்தை சார்ந்தவர்.
அதான். ம்.
ஆனால் அதுக்கான பலனை பூரா அனுபவிச்சவர் அதியமான்.
இல்லைங்க. ஆமாம் ஆமாம். ம்.
அவினாசி தொகுதியில் 10,000 ஓட்டில் தோக்க வேண்டியவர் 60,000 ஓட்டில் தோக்குறார்.
ம். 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 ம்.
காரணம், சமூகத்துக்கிட்ட அவரை பற்றிய புரிதலை தவறாக கொண்டு போய் பரப்புறாங்க.
ம். ம். அதான் அதான். ம்.
ஆனால் அந்த வீடியோ பேசும்போது கூட நிற்கிறார். அந்த வீடியோவில் மட்டும் அதிகமானவர்கள் கண்டித்து அப்படி பேசாத கம்முன்னு இருப்பா, என் வாழ்வியல் பற்றி உனக்கு என்ன தெரியும்னு சொல்லி அப்படியே தட்டியிருந்தாருன்னா அவருடைய மதிப்பும் உயர்வும் இன்னும் அதிகரிச்சிருக்கும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் பகுதிகளில் மதிவேந்தனை நாங்கள் ஜெயிக்க வச்சிருக்கிறோம்.
ம். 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 ம்.
6% இடஒதுக்கீடு வேணும்னு முதல்ல சட்டசபையில் எங்களுக்கு கூட நாங்கள் அந்த கட்சியிலிருந்து மாறுபட்டாலும் ஈஸ்வரன் வந்து அருந்ததி சமூகத்தை பற்றி தான் போய் சட்டசபையில் பேசுகிறார்.
ம். ம்.
அதுக்கு பல்வேறு எதிர்ப்புகளையும் சம்பாதிக்கிறார்.
கரெக்டு. ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு எதிராக பேசுகிறோம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள்லாம் நேற்று போய், அதுவும் குறிப்பாக அந்த சதான்னு ஒரு பையன் பேசியிருந்தாருங்க.
ம். ம். ம்.
இப்போ நாடார் சங்கத்தை சேர்ந்தவங்களே அவரை வந்து சதீஷ்குமார் எனும் ஆபாச படம் நடிகரை நாங்கள் எங்கள் இனத்திலிருந்தே வெறுக்கிறோம்னு சொல்லி போஸ்டர்லாம் அடிச்சு போடுறாங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவங்களே.
ஆமாங்க ஆமாம்.
என்னங்க பேச்சு அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
அந்த மேடையில் எப்படி நீங்களாம் உட்காந்துருந்தீங்க? உங்களுக்குலாம் பார்த்தா வயது என்ன அப்பா தந்தை வயது இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்களே எப்படி அந்த மேடையில் உட்காந்துருந்தீங்க?
<laughs>
அருவருப்பாகவே இருக்காதுங்களா?
ஆமாம், நாங்கள் அதனால.
இல்லைங்க, எங்கேயாவது இருந்து பணங்கனா வருதுங்களா? அதுக்கு தான் இந்த அளவுக்கு இருக்குங்களா? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. சில வரலாறு, சில ரொம்ப தகுந்த சோர்ஸ்ல இருந்தே சொல்லணும்னா சபரீசன் அவர் காசு கொடுக்குறாருன்னு சொன்னாங்க, இல்லை RSS டீம்ல இருந்து இவங்களுக்குலாம் காசு வருதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
என்னமோங்க, அதை பற்றி நான் எதுங்க, அது எங்களுக்கு தேவையில்லை.
ம்.
இது இணக்கமாக வாழ்கிற பகுதிங்க.
சரி.
இந்த பகுதியில் கொண்டாந்து பிரச்சனையை உண்டு பண்ணி விடாதீங்க.
கண்டிப்பாக.
அது தப்புங்க, அது ரொம்ப தப்பு.
அது அப்படியே இங்க பாருங்க, பிரச்சனையோ இது வரைக்கும் பாருங்க. நான் தோழர், நான் வந்து தொடர்ச்சியாக நான் எல்லா Kongu வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கிற தலைவரோட எல்லாத்தையும் நான் நெருக்கமாக தான் இருக்கிறேங்க. எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறேங்க.
ஆனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள்லாம் மாறி போகிறீங்களே, அதுக்கான நோக்கம் என்னங்க?
அப்படி கிடையாதுங்க. நான் ஒரு என்ன வந்து வரேன்.
அது அருந்ததி சமூகத்துக்கான மாண்பே கிடையாதுங்க. அது அருந்ததி சமூகங்கிற சமூகத்தை விட மனிதனுக்கான மாண்பே கிடையாதுங்களே.
ம். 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 ம்.
முதல்ல கோவி செழியன் அவருக்கு கிடைக்காத அங்கீகாரம் கூட தனியரசுக்கும் ஈஸ்வரன் அவர்களுக்கும் கொடுத்தாங்க.
ம்.
தனியரசு போய் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பேசினது வேற, நாடாளுமன்றத்துக்கு போகல, சட்டமன்றத்தில் பேசினது வேற. ஆனால் ஈஸ்வரன் அங்கே போயும் எனக்கான இடஒதுக்கீடு கேட்கல.
ம். அருந்ததி
அருந்ததி சமூகத்துக்கு தான் 6% உள்ளிட ஒதுக்கீடு உயர்த்தி கொடுன்னு கேட்டார்.
கரெக்டுங்க. ம்.
அந்த ஒரு நன்றி ஒரு மாண்பாவது பொதுமக்கள் கிட்ட இருக்குதுங்க.
ம்.
நினைச்சு பார்க்குறவங்க இன்னும் நினைச்சு பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் ஏன் சிலரெல்லாம் இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி போறாங்கங்கிறது வருத்தம் தெரிவிக்குது.
ம். ஐயா நேரத்துக்கு தாங்க ஐயா, நீ நேரத்துக்கு.
வருத்தமாக இருக்குதுங்க எங்களுக்கு, அவ்வளோதான்.
சரி சரி ம்.
உங்கள் மீது எனக்கு கோபமோ இல்லை இதெல்லாம் கிடையாதுங்க, வருத்தமாக இருக்கு.
சரி ஐயா, உங்களுக்கு வருத்தமா நானும் கூட வருத்தம் தெரிவிக்கிறேன். அது நான் தவறு சொல்லலைங்க.
ம்
இப்போ நீங்கள் இங்கே பாருங்க, இப்போ Kongu மண்டலத்தில் வந்து மேற்கு மாவட்டங்களை வந்து குறிப்பாக அருந்ததியர் இளைஞர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கு. பாருங்க, கோபியில் வந்து ஒரு கோழி திருடிய சொல்லி 2 இளைஞர்களை வந்து மிக கடுமையாக தாக்கியிருந்தாங்க.
இல்லைங்க, கோபியில் நடந்த சம்பவமாச்சும் உங்களுக்கு தெரியுங்களா என்ன நடந்துச்சுன்னா? அந்த பையன் மேலே கிரைம் ரெக்கார்டு இல்லாமல் இருந்திருந்தா உங்களோடு சேர்ந்து நானும் நிற்பேன்.
ஸோ இருக்குதுங்க ஐயா. ஏற்கனவே அவர் மேலே திருட்டு வழக்கு ஐயா, ஏற்கனவே திருட்டு வழக்கெல்லாம் இருக்கு.
அந்த பையன் மேலே எதுக்கு திருட்டு ரெக்கார்டு இருக்கு? கிரைம் ரெக்கார்டு ஏன் உருவாகுது?
அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல வரலைங்க. ஆனால் அந்த அன்னைக்கு வந்து போயிட்டு போகலிங்க.
அப்புறம் அதுக்கு என்னங்க அர்த்தம்? ஏங்க அந்த பையன் மேலே கிரைம் இல்லைங்க, அது இயற்கை.
ம்
நம்ம வந்து பனைமரத்துக்கடியில் நின்று பால் குடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நீங்களும் நானும் என்ன சொல்லுவோம்?
ம் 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 ம்.
என்ன சொல்லுவோம்? அது இயற்கையின் தத்துவங்க.
<laughs>
அதை மனிதனை தப்பு சொல்ல முடியாது. அதில் எங்கே சாதி வரும்? அந்த பையன் ஒரு நல்ல பையன், படிச்சுக்கிட்டு இருக்க பையன், ஒரு நல்ல பையனை வேணும்னே கூப்பிட்டு நீ என்னடா சாதின்னு கூப்பிட்டு மிதிக்கிறான்னா அவனை கண்டிக்கப்பட வேண்டியவன், அவன் உதைக்கப்பட வேண்டியவன், அவன் கண்டிப்பாக இந்த நாட்டை விட்டே ஒதுக்கப்பட வேண்டியவன்.
ஆமாம். அந்த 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 மாதிரி ஆயிடுச்சு. அது அந்த அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சுங்க. ஆனால் அப்போ வந்து இங்கே பாருங்க ஐயா, ஆமாம், இங்கே பாருங்க, அந்த பிரச்சனையில் வந்துங்க ஒட்டுமொத்தமாக Kongu சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து பெரிய ஒரு பிரச்சனை வந்து பண்ணாங்க.
ஐயா நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த இடத்துல Kongu சமுதாயம் மட்டும் சேரல, அங்கே வாழக்கூடிய செட்டியார், முதலியார், aruthathiyar, நாடார், பறையர் எல்லா சமூகமும் ஒன்று சேர்ந்துச்சு.
ம் ம் ம். ஐயா அப்படி இல்லைங்க.
எங்களுக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனை இந்த பகுதியில் இருக்குன்னு சொல்றாங்க.
அது வந்து அவங்க Kongu சமுதாயத்துக்காரங்க வந்து மற்ற சமுதாயத்துக்காரங்க அழைக்கிறப்ப சரி போலான்னு வர்றாங்களோ இல்லையா, அது முன்னிருந்து நடத்துறது யாரு?
ஐயா இங்க பாருங்க, என்னைக்குமே இந்த பகுதிக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது.
Kongu சமுதாயம் தானுங்க. ம்.
நீங்களும் இந்த பகுதியை சார்ந்தவர், உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒருத்த மேல தப்பு இல்லாத ஒரு அப்பாவியை தண்டிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா யார் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்க அப்பாவே நான் கூப்பிட்டா வரமாட்டார். ஏண்டா நீ தப்பு பண்ணிவிட்டு அந்த பையன் மேல பழி போடுறியாம்பாங்க.
ம் ம். ஆமாம். ம் ம் ம்.
அந்த பையன் மேல கிரைம் ரெக்கார்டு இருக்கு.
கரெக்டு கரெக்டுங்க. ம் ம். இருக்கு இருக்குங்க ஐயா.
கிரைம் ரெக்கார்டு இருக்க பையன் அங்க என்ன பண்ற?
அவன் மேலே திருட்டு வழக்கு ஏற்கனவே 2 வழக்கு இருக்குதுங்க.
ஒன்றும் வேண்டாங்க. போன வாரத்தில் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூண்டி வளையம் பக்கத்தில் போய் ஒரு பையன் நைட்டு ஒரு நாய் வந்து அந்த தோட்டத்தில் இருக்க நாய் போய் அந்த பையனை பார்த்து உழைச்சிருச்சான்.
பாருங்க. ஆ.
அந்த பையன் தனிக்கு வழக்கறிஞர். அந்த வீட்டு முன்னாடி போய் நாய் மாதிரி ஊன்னு 12 மணிக்கு கத்துறையான்.
ம் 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 ம்
போதை. ஐயா நீங்கள் எப்படி நினைப்பீங்களோ எனக்கு தெரியாதுங்க. என் சமூகத்திலும் சில இடங்களில் இளைஞர்கள் போதை பழக்கத்தால் பாதிக்கப்படுறாங்க.
ம். ஐயா ஐயா.
aruthathiyar சமூகத்திலையும் அவங்களுடைய வாழ்வியலை மறந்து போதையால் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தர்ற மாதிரியான தலைமையா இருங்க,
ம் ம். கரெக்ட், புரியுது புரியுது ஐயா. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா ஐயா, நாங்கள் வந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்த சமுதாயத்தை வந்து நாங்கள் வந்து அடிமை விலங்கு உடைக்கிறதுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக சமூக நீதிக்காக போராடிட்டு இருக்கிற ஆளை இந்த இடத்துல வந்து பாருங்க.
படிப்பறிவை கொடுங்க. ம் ஐயா நீங்க உங்க வேலையை செய்யுங்க, அதை நான் தப்புனே சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கான பிரதித்துவம் கேட்டு நீங்க போராடுறதை நான் மனதால் வரவேற்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க. ஆனால் இதில் என்னன்னா
போராட்ட குணம் மனிதனுடைய மாண்பு. ஆனா நீங்க அதுக்காக கையில் எடுக்கிற ஆயுதம் என்ன?
aruthathiyar மக்கள்
அதுதான பிரச்சனை உங்களுக்கு.
ம் aruthathiyar மக்கள் பாதிக்கப்படுறப்போ ஆமாம் சொல்லுங்க ஆ
எனக்கு இப்ப பசிக்குதுங்க ஐயா, ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், தவறா நினைக்காதீங்க. எனக்கு இப்ப பசிக்குது. நான் வந்து எங்க அம்மாட்ட அம்மா சாப்பாடு வச்சு கொடுன்னு கேட்டால் எப்படி இருக்குது? பக்கத்துல போய் எனக்கு சோறு போட முடியாதா, ஏன் எனக்கு பசிக்குது நீ சோறு போட மாட்டியான்னு கேட்டால் அது நகைப்பா இருக்குல்ல.
<laughs>
அது போல செயலை ஏன் செய்யறீங்கன்னு தான் கேட்குறேன்.
அது கரெக்டு. சரிங்க, சரி சரி சரிங்க.
அது அது எதுக்குங்க அந்த மாதிரி வேலை? மேனா நீங்கள் பேசுறீங்க, குறவன் காடுன்னு இருக்குது, அந்த காடுன்னு இருக்குது, ஜக்லி காடுன்னு இருக்குது.
ம்.
ஐயா எல்லாத்துக்கும் நிலம் என்பது இருந்தது. நிலம் என்பது அடிப்படை.
ஆமாம் ஆமாம்.
வேட்டையாடும் பழக்கத்தை மாறி மனிதர்கள் உணவை உற்பத்தி செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு தனக்கான காணிகளை கட்டமைத்து கொண்டு நிலங்களாய் வகுத்து நாடுகளாய் வகுத்து அவன் நிலங்களை உணவை உற்பத்தி செய்து கொள்றான்.
ம் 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 ம்
அது ஆடு மாடுகளாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. இப்போ மாடுங்கிறது எனக்கு உணவு பட்டியல் இல்லைங்க. நீ இன்னொருத்தர் வந்து உணவு பட்டியலில் அதை சாப்பிட்றாங்கன்னா அவங்கள போய் நான் எதிர்க்க முடியுமா?
ம்.
அது முட்டாள்தனம் இல்லை.
கண்டிப்பா.
அவனுக்கு சாப்பிடணும்னு நினைக்கிறத அவன் சாப்பிட்றாங்க, என்ன தப்பு இருக்கு? அப்புறம் எப்படி ஒரு மாண்பு இருக்குங்க.
கரெக்டுங்க.
அந்த மாண்பை மீறி சில செயல்களை சில சுய லாபத்துக்காகவும் சுய விளம்பரத்துக்காகவும் யாராவது செஞ்சால் மட்டும்தான் அதை பார்க்கும்போது ஆதங்கமாக இருக்கு.
சரிங்க. ம். சரிங்க சரி. இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காது.
நிறைய பேர் அறிவு இல்லாமல் சொல்லுவாங்க, அதிகமானவர் வந்து அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார். நல்லா பாருங்கப்பா, அவர் போராட்டத்தில் ஏதாவது பேசியிருப்பாரு, அதை தவிர்த்து அந்த மேட்டுப்பாளையத்தில் பேசுனது நம்ம பகுதியை சார்ந்தவங்களே கிடையாது, arunthathiyar குடியை சார்ந்தவங்களும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமாக இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் நான் பதிவு பண்ணுறேன்.
ம் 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 ம். கரெக்டு கரெக்டு. சரிங்க சரி.
எங்களுடைய புரிதல் அதுதாங்க.
ம் ம்
நாங்கள் இந்த பகுதியில் ஏதோ அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே அப்படி இப்படின்னு இருக்கிற சமூகமெல்லாம் இல்லை. காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் என்னால் எவ்வளோ உழைக்க முடியுமோ அவ்வளோ உழைப்பையும் இந்த மண்ணில் போடுறேன்.
ம். கரெக்டு கரெக்டுங்க.
அப்படிப்பட்ட குடி. என்னோடு ஒரு தொழில் நான் செய்கிறேன்னா என்னோட அருந்ததி சமூகம் இருந்தால் அவர்களையும் சேர்த்து வாழ வைப்பதே என்னுடைய மாண்பு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அப்படி தாங்க இருக்கிறோம்.
சரிங்க சரி.
இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கிறோம். ஒரு சின்ன ஃபைனான்ஸ் லைன் பண்ணால் கூட கரூர் பக்கத்தில் ஒரு லைன் நீ தனியாக செஞ்சுக்க, நம்மளதே அப்படியே சேர்த்து பார்த்துக்க, இப்படி தான் டிவைட் அண்ட் கிவ்.
ம் ம் ம்.
இப்படி தான் என் சமூகத்தினுடைய வாழ்வியலே இருக்குது. அதுதான் மற்ற பகுதியிலிருந்து இந்த பகுதி முன்னேறி இருப்பதற்கான காரணம். அதுக்காக மற்ற பகுதி நம்ம குறைச்சி சொல்லலை, இந்த பகுதியினுடைய மாண்பே மாறி இருக்கு.
சரிங்க.
எத்தனை இடத்துல வேட்டு கவுண்டர்களும் வெள்ளாள கவுண்டர்களும் ஒற்றுமையாக இருக்காங்க தெரியுங்களா? இந்த சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கலாம், அது வேற. ஆனால் அருந்ததி சமூகத்துக்கும் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்துக்கும் பெரிய வேற்றுமையே இல்லை. செல்வ பெருந்தகை ஒரு லெட்டர் பேட் கொடுத்திருந்தார். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து சரி விடுங்க கொடுத்துட்ட முடிச்சுக்கலாம் அப்படின்னாருங்க.
ஆமாம் ஆமாம். நீங்கள் அது பேசுறது நீங்களே ஐயா? அது
யாருக்கிட்டீங்க?
செல்வ பெருந்தகை
நிறைய பேர் பேசினாங்க செல்வ பெருந்தகை கிட்ட. நானும் என்னுடைய விளக்கத்தை கொடுத்துருந்தேன்.
அதை வந்து அது ஒருத்தர் அவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எல்லா பக்கம் அந்த ஆடியோ போட்டிருந்தாரு அந்த சமயத்தில், அதுக்கு தான் கேட்டேன். ம்.
தெரியலிங்க, அது நிறைய பேர் பேசியிருக்கலாம். நான் பேசியதாக இருந்தால் கண்டிப்பாக நான் பார்த்துருப்பேன். ஆனால் நான் பேசியதில் அவரே வந்துட்டு ஒரு படித்த இளைஞனுக்கான பண்பு உங்ககிட்ட இருக்குது தம்பி அப்படின்னார். அப்போ நான் அவருடைய பண்பை உணர்ந்துக்கிட்டேன். ஒரு தலைமை பண்புக்கான பண்பு அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன்.
மகிழ்ச்சி. சரி.
ரெண்டாவது விஷயங்க ஐயா, ஒன்றே ஒன்று தான்.
ம்
சில உங்களை நீங்கள் வந்து அந்த க்ரௌடு வந்து உங்களை பார்த்து கைதட்டணுங்கிறதுக்காக எந்த இடத்துக்கு போய் கேட்குறேன் நான். ஏன் என்னுடைய கொங்கு வேளாள கவுண்டர் சமூகமே வருங்காலங்களில் உங்களை ஏதாவது ஒரு மீட்டிங் கூப்பிட்டா கூட பிற சமூகத்தை தாக்கி பேசாதீங்க, அது தப்பு.
ம்
இந்த பகுதியில் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, எல்லாரும் வாழட்டும்.
ம் ம்.
அவங்கவுங்களுக்கு ஏதாவது மறுக்கப்பட்டால் அவங்க கேட்கட்டும். கேட்கறதுக்குன்னு சில முறை இருக்குது, கேட்கறதுக்குன்னு சில நாகரிகம் இருக்குது. நான் முன்பே குறிப்பிட்டது போல் எனக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு சோறு போடுன்னு கேட்கலாம், இல்லை என் வீட்டில் அரிசியில் கொஞ்சம் கொடுங்க நான் நாளைக்கு உங்களுக்கு தரேன்னு கேட்கலாம்.
சரிங்க சரி. ம்
அதெல்லாம் மாண்பு இல்லை, கடையில் போய் வாங்கிட்டு வரலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஏய் ஏன் எனக்கு கொடுக்கல, என்ன பண்ணி போடுவோம் நீ, ஆச்சா போச்சானா எங்கள் வீட்டில் முன்னாடி சாப்பாடு இருந்துச்சு இன்னைக்கு இல்லை அப்படி இப்படின்னு பேசினா அது எப்படி நாகரிகமாக இருக்குமா?
ம் ம் ம்
நகைப்பா இல்லை? இந்த எடுத்துக்காட்டு சொல்கிறதே தப்பு, ஆனால் அது நகைப்பாக இருக்கிறதில்ல.
ம்.
நீங்களாம் ஒரு அமைப்பு வச்சு நடத்தக்கூடியவர், ஒரு மாண்பாக இருந்து ஒரு சமூகங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இல்லை முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்களாக இப்படி பேசிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் அது நியாயம் இல்லைங்களே.
சரிங்க சரிங்க சரி சரிங்க.
அது என்னங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் அப்படியே ஒரு முள் வச்சு குத்துற மாதிரி தொடர்ந்து குத்துனா அது எப்படிங்க நியாயமா அது?
இல்லை, நான் என்னுடைய நோக்கம் வந்து அதுக்கு அது இல்லைங்க. நான் அப்படி அந்த சமூகத்தை பற்றி தரக்குறவெல்லாம் பேசலைங்க. இந்த மாதிரி ம்.
ஐயா, நீங்கள் பேசின ஆடியோ இன்றைக்கும் சமூக வலைதளங்களில் எல்லா இடத்துலையும் லைவ் ஆகி எல்லா இடத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நானே இன்னைக்கு தான் பார்த்தேன்.
சரி சரி சரி
நீங்கள் பேசுனதும் சதா நாடார் அவர்கள் பேசுனது மட்டும் கிளிப் பண்ணி போட்டிருக்காங்க.
சரி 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 சரி.
எத்தனை இடத்துல பொன்னர் சங்கரை அருந்ததியர் சமூகம் தன்னுடைய குல தெய்வமா இல்லை இஷ்ட தெய்வமா கும்பிட்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ம் ம் தெரியும் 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 தெரியும்.
தெரியுமா? அவர்களை ராஜ்கவுண்டர் அவர்கள் வந்து என்ன பேசினாருன்னு தெரியுமா? இது வரைக்கும் ஒரே ஒரு மேடையிலையாவது தலைவர் காளியை பற்றியோ ராஜ்கவுண்டர் அவர்களை பற்றியோ யாராவது தப்பா பேசியிருப்பாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அது தேவையில்லை. vettuva Gounder சமூகத்திலேயே மற்ற தலைவர் இருக்காங்கன்னா யாருமே இவ்வளவு வன்மத்தை கக்குறது இல்லை. இவர் மட்டும் வன்மத்தை கக்குறதுல நேற்று எங்க அவ்வளோ எவ்வளோ கிரௌட் இருந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும். அதே மேடையில தான் உட்காந்துருந்தீங்க.
ஆமாங்க.
சமூகம் நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதுதான் மீண்டும் சொல்றேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம பண்றோம்னு நினைச்சு பிறரை இழிவுபடுத்தினா அந்த பிறரெல்லாம் சேர்ந்தா என்ன ஆகும்?
கண்டிப்பா.
நீங்க இப்போ பண்ணதுலாம் ஒன்னே ஒன்று உருப்படியாக நடந்திருக்குதுங்க.
ம்.
நாங்கள்லாம் சமூகத்தை பற்றியே பெருசாக சிந்திக்காத இளைஞர் கூட்டம் தான். அவன் பொழைப்பை பார்ப்போம், தொழிலை பார்ப்போம்னு ஓடிட்டு இருக்க ஆட்கள் தான். ஆனால் இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் ஒரு எழுச்சி உருவாயிருச்சு. என்னடா இப்படி பேசுகிற அளவுக்கு நம்ம என்னடா தப்பு பண்ணிவிட்டோம்?
கரெக்ட்.
அப்போ நாம் வந்து இவ்வளோ தூரம் இருக்கிறது தான் இங்கே பிரச்சனையா?
ம் ம் ம்
சரி, இனி நமக்கான ஒற்றுமையை நம்ம இன்னும் மறுபடியும் மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு எங்களுக்குள்ள அதிகரிக்கிறத நீங்கள்லாம் தான் ஊக்குவிச்சிருக்கிறீங்க.
ம்.
அந்த வகையில் உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும்.
அது இயல்பாகவே சமூகம்னா எல்லாம் ஒற்றுமை ஆயிடுவாங்க. அது ஒன்றும் ம் ம் ம்.
இல்லைங்க, அப்படி கிடையாது. பல நேரங்களில் இந்த சமூகத்தின் மீது தப்பு இருந்தால் இந்த சமூகம் அதை அங்கீகரிக்காது. நான் முன்பே குறிப்பிட்டது போல தான், நான் தப்பு பண்ணிட்டு எங்கள் அப்பா போய் அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னோம்னா, இந்த ஐயா இந்த மண்ணுக்கே ஒரு மாண்புண்டு.
ஐயா உங்களை மாதிரி ம் அதான் ஐயா இல்லை கரெக்டு தாங்க.
அது அருந்ததி சமூகமாக இருந்தாலும், பறையர் சமூகமாக இருந்தாலும், கவுண்டர் சமூகமாக இருந்தாலும்,
இப்போ என்ன உங்களை மாதிரி சமூக நீதி சிந்தனையோட சான்றோர் பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இப்போ
ஐயா எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏன் இப்போ பிசிஆர் வழக்கு இருக்கு, அந்த வழக்கே தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஆமாங்க. ம் அதான்
எத்தனை பேர் போலியா பாதிக்கப்படுறாங்க. அவங்களையெல்லாம் அந்த வழக்கில் வந்து கைது பண்ணால் கண்டிப்பாக அந்த சட்டம் தேவை.
ம்
ஆனால் அந்த வழக்கையும் போலியா பயன்படுத்துறவங்க இந்த நாட்டில் இருக்காங்களா இல்லைங்களா?
அதான் ம் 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 ம்
அதையும் போலியாக பயன்படுத்துபவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதையே காரணம் காட்டி அந்த சட்டத்தை வந்து நம்ம நீக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அது தப்பு இல்லை. அப்படித்தான் இருக்கு நீங்க சொல்றது.
ம் ம் ஆமாங்க.
யாரோ ஒருவர் செய்யற தப்புக்கு ஒரு சமூகம் எப்படிங்க பொறுப்பாகும்?
ம் ம் கரெக்டு
யாரோ ஒரு சிலர் செய்யற சின்ன சின்ன தவறுகளுக்கு ஒரு சமூகம் எப்படி பொறுப்பேற்கும்?
கரெக்டு தான். ஆனால் அந்த சின்ன சின்ன தவறுக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று சேர்ந்து போராடுறாங்களே, அதுதானே இப்போ.
ஐயா, போராட்ட குணம் இந்த மனிதனின் மாண்பு.
அது இல்லாமல் மற்ற சமுதாயத்தை ஒருங்கிணைக்கிறாங்க, போராடுறாங்க.
ஏன் ஒரு போலி பிசிஆரை போட்டா அந்த போலி பிசிஆரை கொடுக்கறதுக்கு சில தலைவர்களே ஸ்டேஷனுக்கு போறது இல்லைங்களா?
ம் ஐயா அதானே. ஓ ஐயா ஐயா ஓ ம் ம் ஈஸியாக நீங்கள் என்னுடைய ம் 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 ஐயா நீங்கள் ஈஸி ஈஸி ம் ம் ம்
அதுக்காக நம்ம அவங்களையெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியுமா? அந்த சூழ்நிலையை பொறுத்து, அங்க பாதிப்பை பொறுத்து, அந்த அந்த தவறை யார் செஞ்சிருக்காங்களோ அந்த தவறை பொறுத்து, அந்த தவறான நபரை பொறுத்து தான் ஒவ்வொரு விஷயங்களுமே வெடிக்குது. அந்த நபர் நல்ல நபர், ஒரு காலேஜில் படிக்கிற பையன், அமைதியான பையன்னா ஐயா பிசிஆர் சட்டம் கண்டிப்பாக வேணுங்கிறதான் என்னுடைய நிலைப்பாடும்.
ம் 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 சரி சரி.
புரியுதுங்களா?
ம் ம் புரியுது புரியுது.
ஸோ ஒரு மனிதன் அந்த இடத்துல தப்பான பையனாக இருக்கான் அப்படிங்கும்போது 12 மணிக்கு ஒரு தோட்டத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துல ஏதோ சிகரெட் குடிக்கிறான், இல்லை அந்த இடத்துல ஏதோ தேவையில்லாமல் சுற்றிட்டு இருந்தானா யாராக இருந்தாலும் கேட்பாங்க. உங்கள் வீட்டில் 12 மணிக்கு உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பையன் சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருந்தானா நாமளே கேட்போம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இயற்கைங்க அது, சமூகங்களையெல்லாம் கடந்து இயற்கையான நிகழ்வு அது. 12 மணிக்கு என்னங்க வேலை ஒரு படிக்கிற பையனுக்கு? சரி, ஏதோ ஒரு அவசர தேவைக்கு வந்திருப்பான், இல்லை ஏதோ தொலைச்சிட்டேன்னு தேடிட்டு இருப்பான். அதை மரியாதையாக சொன்னால் அங்கே யாருமே பிரச்சனை பண்ண போகிறதில்ல. இயற்கை, மனித இயற்கை அது.
ம் ம்
இல்லை ஒரு நல்ல கிரைம் ரெக்கார்டு இல்லாத பையன், காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற பையன், இல்லை திருமணமாகி வேலைக்கு போயிட்டு அவன் வீடு உண்டு வெட்டி உண்டுன்னு இருக்கிற பையனாக இருந்தால் அந்த பையனை போய் பிரச்சனை பண்ணியிருந்தா யாருமே வரமாட்டாங்க. ஏன்டா ஒரு நல்ல பையனை போய் பிரச்சனை பண்ணி பாவம் அந்த பையனை கொடுமைப்படுத்திருக்கீங்கன்ட்டு போயிடுவான். இந்த பகுதியினுடைய மாண்பு அது.
ம் ம்.
அப்படி இருந்திருந்தா இந்த பகுதியில் இணக்கமே இல்லாமல் போயிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் ஒரு அடிப்படையான விஷயங்க. ஒரு அமைப்பு நடத்துகிற நீங்கள் அதையெல்லாம் சிந்தித்து செயல்படணுங்க ஐயா. உங்கள் மீதெல்லாம் எனக்கு மதிப்பு இருக்கோ இல்லையோ, நீங்கள் சார்ந்திருக்க சமூகத்தின் மீது எனக்கு மதிப்பு இருக்குது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க ஐயா. சமூகத்தின் மீது மதிப்பு இருந்தாவே போதுங்க ஐயா.
கண்டிப்பாக இருக்குங்க. ஏன் இல்லாமல் போயிடும்? என் மீது விசுவாசமாக யார் இருந்தாலும் அவர்களுக்கு மதிப்புண்டுங்க. Aruthathiyar சமூகத்தை நாங்கள் கண்டிப்பாக மதிக்கிறோம். அதில் ஒருபோதும் ஒரு இம்மி அளவு கூட அதிலிருந்து நாங்கள் பின்வாங்க போகிறதே இல்லை. இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் அதிலிருந்து என்னைக்கும் பின்வாங்காது.
நாங்களும் அப்படித்தான்.
ஏங்க, என் உழைப்போடு கலந்த உழைப்பு இருக்குதுங்க. இந்த பகுதியே முன்னேறி இருக்குன்னா அதுக்கு என்னங்க காரணம்? அந்த சமூகமும் விசுவாசத்தை என்கிட்ட கொடுத்துருக்கு. அந்த விசுவாசத்துக்கான மரியாதையும் என் சமூகம் அவர்களுக்கு கொடுத்துருக்கு. இல்லைன்னா ஒரு சமூகம் மட்டும் ரொம்ப பின்தங்கி போயிருக்கும். நீங்க ஒப்பிட்டுங்க, தமிழ்நாடு பூரா எடுத்து ஒப்பிட்டுங்க. பிற பகுதியில் வாழும் அருந்ததியர்களுக்கும் இந்த Kongu பகுதியில் வாழும் அருந்ததியர்களுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கும். அது உங்களுக்குலாம் நல்லாவே தெரியும். வாழ்வியல் முன்னேற்றமே இருக்குங்க. அது தவிர்த்து ஒரு சிலர் தவறு செய்யலாம். அந்த ஒரு சிலர் செய்கிற தவறையே ஒரு சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியாக கக்க வேண்டாம்.
ஒரு சிலர் பண்ற தவறு தான் சமூகத்தையும் பாதிக்கும். எல்லாருக்கும் அப்படிதான். எங்க சமூகத்துல அப்படித்தான், உங்க சமுதாயத்திலேயே அப்படித்தான்.
அதே தாங்க நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறேன். அதைத்தாங்க சொல்லிட்டு இருக்கிறேன் இவ்வளவு நேரமா. ஒரு சமூகம் ஒரு சிலர் செய்யற தவறு அந்த சமூகத்தை என்றென்றும் பாதிச்சிடாது.
கரெக்ட் கரெக்ட். ம்.
ஒரு சமூகத்தை அது ஒரு சிலர் செய்யும் தவறு தான்.
கண்டிப்பா.
இப்போ அருந்ததி சமூகத்தை சார்ந்த யாரோ ஒருத்தர் தப்பு பண்றாங்கன்னா அந்த சமூகம் தப்பானதுன்னு எப்படிங்க சொல்ல முடியாது? முட்டாள்தனம் இல்லை.
Correct correct.
இப்போ நான் உங்களை மட்டும்தான் குறை சொல்லிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். உங்களுக்கு நீங்க பேசுனது மட்டும்தான் தவறுன்னு சொல்றேன். உங்களை குறை கூட சொல்ல, நீங்க பேசுனா உபயோகிச்ச வார்த்தை தப்புன்னு சொல்றேன். ஆனா ஒருபோதும் அருந்ததி சமூகத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
சரிங்க ஐயா, சரி. ம்.
காரணம், எனக்கு விசுவாசமா இருக்கிறாங்க.
சரி. ம்.
நான் 4-10 லாரி எங்கிட்ட இருந்ததுன்னா ஒரு லாரிக்கு அவர் டிரைவராக விசுவாசமா ஒழுக்கமா ஓடிட்டு இருக்காருன்னா அவருக்கே ஒரு லாரி அவர் பேர்லயே போட்டு கொடுத்து அதில் வர ப்ராஃபிட்டை நீயே எடுத்துக்கோன்னு சொல்லிடுவோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீ எனக்கு பதிலுக்கு அந்த விசுவாசத்தை மட்டுமே எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்கன்னு தான் சொல்லுவோம்.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி
இதே திருச்செங்கோடு பகுதிகளில் ரிக்கில் போய் அவங்க வந்து ட்ரில்லராக இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனைனா மொத ஆளாக ஜீப் எடுத்துட்டு ஓடுறது இந்த இங்கே தொழில் செய்யக்கூடிய சமூகங்கள் தான். அது இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம்னு சொல்ல, இந்த மண்ணுக்கான மாண்பு அது வேட்டூர் சமூகமாக இருக்கலாம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கண்டிப்பா கண்டிப்பா வருங்க ஐயா.
அவசியமா வன்மம் இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சே பேசலாமுங்க.
வன்மமே கிடையாதுங்க. எதா இருந்தாலும் கருத்து பரிமாற்றம் தான், பேசிக்கலாம் விடுங்க.
இல்லைங்க ஐயா, அந்த இடத்துல நீங்கள் பேசின வார்த்தை அப்படி சொல்லீங்க, அதை அதுதான் நான் வருத்தப்படுறேங்க. இதே நாகராஜன் வந்து பேசினாருங்க, விடுதலை களம் அவர் வந்து பேசினார், எவ்வளோ அழகாக பேசிட்டு போனார்.
சரிங்க.
வேட்டுக்கொண்டர் சமூகத்துக்கான பிரதித்துவம் மறுக்கப்படுது, அவர்களுக்கான பிரதித்துவம் கொடுங்கன்னு சொன்னார்.
ம் ம்
பொன் விஸ்வநாதன் அவர் வந்து பேசினார், ஏன் இப்படியெல்லாம் கூட்டத்தில் வந்து உட்காராமல் இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க, நம்மளை பார்த்தா யார் என்ன நினைப்பாங்க, உங்களுக்கான பிரதித்துவம் வேணும்னு டீசெண்டாக பேசிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான்.
ம் ம் ம்.
அதுதான் பேச்சுக்கு அழகு.
சரி.
அதுதான் அந்த சமூகம் கூப்பிட்டுருக்குன்னா அந்த சமூகத்துக்கான பிரதித்துவம் வேணும்னு கேட்குற ஒரு யதார்த்த குணம். அதுதான் ஒரு தலைவனுக்கான மாண்பாவும் நான் பார்க்கிறேன்.
கரெக்டு கரெக்ட்.
அதையெல்லாம் விட்டு விட்டுங்க அந்த அங்கே இருக்க க்ரௌடை திருப்திப்படுத்துறதுக்கோ, இல்லை அந்த மேடையில் இருக்க யாரோ ஒருத்தர் திருப்திப்படுத்தவோ, இல்லை இங்கே அதுக்கு யார் ஃபினான்ஸ் பண்ணியிருப்பாங்களோ அவங்கள திருப்திப்படுத்தவோ பேசுகிற வார்த்தைகள் தானே தப்புன்னு சொல்கிறோம்.
ம் ம் ம். சரிங்க சரிங்க. நான் பேசுறது உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் நானும் வருத்தம் தெரிவிக்கிறேன்.
இல்லைங்க, நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிக்கணுங்கிறது நோக்கமே இல்லைங்க. இனி வரும் காலங்களில் அதை தொடர வேண்டாமுங்க. அது வன்மத்தை கக்க வேண்டாமுங்க.
சரிங்க.
நீங்கள் வன்மத்தை கொடுத்தீங்கன்னா திரும்ப பதிலுக்கு உங்களுக்கு வன்மம் பல மடங்காக கிடைக்குங்க.
சரி.
இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குது.
கரெக்டு. ம்
நடுகல் வழிபாடு கொண்டவர்கள் அருந்ததியர்கள், புரியுதுங்களா?
ம் ம்.
அருந்ததிகள், தொட்டி நாயக்கர்கள்லாம் நடுகல் வழிபாடு கொண்டவர்கள். மாலா கோயில்னு சாமி கும்பிடுவாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து இறந்தவர்களை ஒரு கல் நட்டு கும்பிடும்போது அந்த ஆன்மா அந்த கல்லின் வழியாக இருந்து நம்மளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறது யதார்த்தம்.
சரிங்க.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாதுங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம் யதார்த்தத்தோட. அப்படிங்கும்போது அந்த ஆன்மாக்களே உங்களை இப்படி வன்மத்தோட நீங்கள் உண்மையாக செயல்பட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆன்மாக்களே உங்களை மன்னிக்காதுங்க.
ம். சரி சரி
வேண்டாங்க, வன்மத்தோடு இல்லாமல் எல்லா சகோதரத்துவத்தோட இந்த பகுதியை இன்னும் முன்னேற்றத்துக்கு என்ன செய்யுமோ அதை நோக்கி சிந்திப்போம்.
சரிங்க. நன்றி நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
நன்றி.
சரி சரி.
இப்போ நாங்கள் மேலே இணைத்திருந்த இந்த காணொளி வந்து திரு வடிவேல் ராவணன் அவர்களை புண்படுத்தவோ இல்லை அவரை கேவலப்படுத்துறதுக்கோ இல்லை. அவர் தாம் பேசியது தவறுன்னு உணர்ந்து அதுக்காக வருத்தம் தெரிவித்து விட்டார், மன்னிப்பு கேட்டார். அதனால விட்டுருவோம். இனி வரும் காலங்களில் யார் நம்ம சமூகத்தை தேவையில்லாமல் சீண்டுனாலும் கண்டிப்பாக அவர்கள்கிட்டையும் நம்ம விளக்கம் கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, தவறு நம் மீது இருந்தால் அது தவறு, தவறு நம் மீது இல்லை என்றால் எதற்கும் அந்த யமனுக்கும் அச்சப்படணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. நம்மளால முடிந்ததை நம் சமூகத்துக்கு செய்து கொண்டே இருப்போம். நம்மளோடு வாழும் பிற சமூகங்களையும் மனதார அரவணைத்து அவர்களுக்கான முன்னேற்றத்தையும் கொடுத்து கொண்டே இருப்போம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு விரைவில் இந்த தமிழக அரசு நடத்தினால் அதை கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு இளைஞனாக எங்களுடைய பதிவை நாங்கள் பதிவு செய்வோம்.